ஸ்தோத்திரப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாளில் கூட பிதாவாகி தேவனே, எங்களோடு நீங்கள் பேச போகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இது கேட்குற மக்களுக்கு ஆண்டவரே இந்த வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியா நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாளில் கூட சங்கீதம் நூற்றி ஒன்பதாம் சங்கீதத்தை நாம் வாசிக்க போகிறோம். ஒன்றாம் ச ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். தன் நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதையும், நான் துதிக்கும் தேவனே நான் மௌனமாயிராதையும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, தேவன் செயல்படும் காரியத்துக்காக அவர் ஜெபிக்கிறார். நான் துதிக்கும் தேவனே மௌனமா இராதையும் என்று சொல்லி. அப்போ நம் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோட இந்த சங்கீதம், தாவீதின் சங்கீதம், தாவீது நோக்கி என்ன பண்றார், தேவனை அந்த விசுவாசத்தோடு கூப்பிடுகிறார். அப்போ தேவன் என் சத்தத்தை கேட்டு செயல்படுவார் என்று சொல்லி தேவனை நோக்கி அவர் கூப்பிடுகிறார். அதான் முதல் வார்த்தை என்ன சொல்லுது, நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதேயும். அடுத்ததாக ரெண்டுல இருந்து ஐந்து வரைக்கும் வாசிப்போமானால், துன்மார்க்கன் மீது முறையிடுதல். அல்லேலூயா. ரெண்டுல இருந்து ஐந்து வரைக்கும் நம்ம வாசிக்கிற அந்த வசனங்கள் துன்மார்க்கனுடைய காரியங்களை தேவனிடத்தில் தாவீது முறையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். துன்மார்க்கனுடைய வாயும் கபடு கபடுவாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது. கள்ள நாவினால் என்னோட பேசுகிறார்கள். பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகந்தாரம் இல்லாமல் என்னோட போர் செய்கிறார்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள். நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீங்கு செய்கிறார்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். அல்லேலூயா. இப்போ தாவீது பாருங்க, யாருக்கும் எந்த ஒரு தவறு தீங்கும் செய்யவில்லை. ஆனால் அவர்களை நேசிக்கிறார் அவரு. ஆனால் அவருக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்க, முறுமுறுக்கிறாங்க, துன்மார்க்கமாய் அவருக்கு விரோதமாக நடக்கிறாங்க. அவங்க எப்படிலாம் நடக்கிறாங்கன்னு சொல்லி தேவனிடத்துல முறையிடுகிறார். அப்போ நாம கூட அந்த மாதிரி யாருக்கும் தீங்கு செய்யாத பொழுது, எல்லாரையும் நல்ல விதமாக நம்ம நினைக்கும் போது, அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது, அவங்க நமக்கு எதிராகவே என்ன பண்ணுறாங்க, தீங்கானவைகளை செய்யும்படிக்கு அவங்க நமக்கு விரோதமாக எழும்புகிறாங்க. அப்போ தாவீது அவர்களுக்கு விரோதமாக அவர் எழும்பி நிற்கலை, தேவனிடத்துல அவங்க செய்கிற காரியங்களை முறையிடுகிறார். நம் வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட தீங்கான மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுது நம்மளால் அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, எந்த ஒரு கேடுபாடும் நம்ம நினைக்கவில்லை. அவங்கள நல்ல விதமாக நம்ம நினைக்கிறோம், ஜெபிக்கிறோம் அவங்களுக்காக. ஆனால் அவர்கள் நமக்காக என்ன பண்ணுறாங்க? விரோதமாக எழும்பி நமக்கு தீங்கு செய்யும்படி நினைக்கிறாங்க. அதை வந்து தாவீது தேவனிடத்துல என்ன பண்றார்? முறையிடுகிறார். அவங்களோட காரியங்களை பற்றி தேவனிடத்துல சொல்லுகிறார். அப்போ நாமளும் என்ன பண்ணணும்? நமக்கு விரோதமாக நிற்கிறவங்களுக்காக தேவனிடத்துல முறையிட்டு சொல்ல வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் நம்ம வாசிப்போமானால், துன்மார்க்கருக்கு நேரிடும் வதை ஜெபிக்கிறார். அவர்களுக்கு தீ அவர்களுக்கு எதிராக தேவன் செயல்பட வேண்டும் என்று அவர் அங்கே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். துன்மார்க்கனுக்கு எதிரான ஜெபம். அல்லேலூயா. நாம் வாசிக்கலாம், ஆறுல இருந்து வாசிக்கலாம். அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும், சாத்தான் அவன் வலது பரிசத்தில் நிற்பானாக. அவன் நியாயம் விசாரிக்கப்படும் பொழுது குற்றவாளியாக கடவான். அவன் ஜெபம் பாவமா பாவமாக கடவது. அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது. அவன் உக்கிரக அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெற கடவான். அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களும் அவன் மனைவி விதவைகளுமாக கடவாள். அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலிருந்து இறந்துண்ணுவார்கள். கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ளது எல்லாவற்றையும் அபகரித்து கொள்வானாக. அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர் பறித்து கொள்ள கடவார்கள். அவனுக்கு ஒருவரும் இரங் இரக்கம் காண்பியாமலும் அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயை செய்யாமலும் போவார்களாக. அவன் சந்ததியார் நிர்மூலமாக கடவார்கள். இரண்டாம் தலைமுறை அவர்கள் பேர் அற்றுப்போவதாக. அவன் பிதாக்களின் அக்கிரமம் கர்த்தருக்கு முன்பாக நினைப்பூட்ட கடவது. அவன் தாயின் பாவம் நீங்க அது இருப்பதாக. அவர்கள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக இருக்க கடவது. அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாக நிர்மூலமாவதாக. அவர் தயை செய்ய நினையாமல் சிறுமையும் எளிமையும் மாணவனை துன்பப்படுத்தி மன முறிவுள்ளவனை கொலை செய்யும்படி தேடினானே. அல்லேலூயா. சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வந்தது. அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற்றி போனான், அது அவனுக்கு தூரமாக விலகி போகும். சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான், அது அவன் உள்ளத்தில் தண்ணீரை போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெயை போலவும் பாயும். அது அவன் முடிவு மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாகவும் நித்தமும் கட்டி கொள்ளுகிற கச்சையாகவும் இருக்கும். இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கு, என் ஆத்துமாவுக்கு விரோதமாக தீங்கு செய்கிறவர்களுக்கும் கர்த்தர் கர்த்தரால் வரும் பலன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை நாம் வா வீட்டில் நீங்கள் இதை பார்க்குறவர்கள் வீட்டில் வாசித்து பாருங்க தேவனுடைய வார்த்தையை. தாவீதின் இடத்துல எந்த ஒரு குற்றமும் இல்லை. அவர் யாருக்கும் விரோதமாக செயல்படவில்லை. ஆனால் அவருக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்க? முறுமுறுத்து அவரை எப்படியாவது கெடுக்கணும், தாவீது என்ன பண்ணணும், எப்படியாவது என்ன பண்ணணும், அந்த பதவியிலிருந்து நீக்கி போடணும்னு சொல்லி அவருக்கு விரோதமாக செயல்படுறாங்க. ஆனால் தாவீது அவர்கள் எல்லாரையும் நேசித்தார், அவர்களுக்காக ஜெபம் பண்ணினார். ஆனால் அவர்களும் என்ன செய்கிறாங்க? தாவீதுக்கு விரோதமாக செயல்பட்டதுனால அவங்களுடைய தவறுகளை தேவனிடத்தில் அவன் தெரியப்படுத்தி அவர்களுக்காக ஜெபிக்கும் போது என்னென்ன ஜெபிக்கிறார் பாருங்க. இந்த வார்த்தையெல்லாம் நம்ம வாசிக்கும் போது நம்மளுக்கே எப்படி இருக்கு, என்ன இந்த மாதிரி கூட நம்ம ஜெபிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஆனால் அவர் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யலை. அவர் போய் நேரடியாக அவங்களோட நின்று போரிடலை. ஆனால் தேவனிடத்தில் முறையிடுறார். அது சொல்லிட்டு என்ன சொல்றார் பாருங்க, இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கு நடக்கிற காரியங்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ நாமும் கூட நமக்கு நம்மளோட போரிடுகிறவங்கள நின்று போரிட்டு நம்ம நேருக்கு நேராக பழி வாங்குறது நம்மளுடைய காரணம் இல்லை. ஆண்டவர் சொல்ல, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லி. அதை தான் தாவீது தன் மனதில் வைத்துக்கொண்டு அவர் என்ன பண்றார் பாருங்க, ஆண்டவரே, உம் துன்மார்க்கருடைய காரியங்கள் இப்படிப்பட்டதா இருக்கிறது, நான் அவங்களை நேசித்தேன், நான் அவங்களை சிநேகித்தேன், அதுக்கு பதிலாக என்னை அவங்க விரோதிக்கிறாங்க, அதுக்கு பதிலாக எனக்கு விரோதமா பேசுறாங்க, என்னிடத்துல சண்டை செய்ய அவங்க போரிட வருகிறாங்க, ஆனா இது எல்லாத்தையும் நீங்க தான்ப்பா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தாவீது தேவனிடத்துல முறையிட்டு ஜெபிக்கிறார். அப்ப நம் வாழ்க்கையில அப்படியா ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அப்ப கர்த்தர் என்ன பண்ணுவார்? பார்த்து கொள்ளுவார். அந்த காரியங்களை அவர் பொறுப்பெடுப்பார். நம்மளே அந்த பாரத்தை வைத்து கொண்டு கஷ்டப்பட்டு நம்ம மன அழுத்தத்துக்குள்ள போய் இப்படிலாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைத்து நம்ம ஓடுவோமானால் அது நமக்கு பாரமாவே இருக்கும். உன் பா உன் பாரத்தை என்ன செய்ய, என் பாதத்துல இறக்கி வைன்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ அதை எல்லாத்தையும் தாவீதை போல தேவனிடத்துல நம்ம முறையிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நின்று அப்படிப்பட்ட மனிதர்களை என்ன செய்வார்? அவர் நிர்மூலமாக்குவார். அல்லேலூயா. அதுதான் இந்த சங்கீதம் என்ன சொல்லப்பட்டிருக்கு தலைப்புல, எதிரிகளுக்காக ஜெபிக்கிறது. நமக்கு விரோதமாய் இந்த காலகட்டத்துல எதிரிகள் இல்லாத இல்லை, நம்ம யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாதவர்களாக தான் இருப்போம். ஆனால் சாத்தான் மூலயமா அநேக எதிரிகள் நமக்கு எழும்பிக் கொண்டே இருப்பார்கள். அப்போ அந்த நேரத்துல நாம் என்ன செய்யணும்? தேவனுடைய பாதத்துல அமர்ந்து அவைகளை நாம் முறையிட்டு ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். இந்நாளில கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. அருமையான தேவஜனங்களே, இது கேட்கிற ஒவ்வொருவருமே உங்க பாரங்களை கர்த்தரிடத்துல இறக்கி வைங்க.
உங்களுடைய குறைகளை, உங்களுடைய எல்லா விதமான ஆ, பிரச்சனைகளை அவரிடத்துல சொல்லுங்க. வியாதியா இருக்கலாம், மற்ற கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை எதிராளிகள் மூலியமா உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். இது எல்லாவற்றையுமே தேவனிடத்துல முறையிட்டு ஜெபிங்க. கர்த்தர் அதை கேட்டு அவர் துணை நின்று உங்களுக்கு ஜெயத்தை தருவார். உங்களுக்காக அவர் பரிந்து பேசுவார், அவரே யுத்தம் செய்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஜெபம் பண்ணி முடி.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோமே, துதிக்கிறப்பா தகப்பனே. நாளையில கேட்ட ஒவ்வொரு அப்பா, நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி. கேட்ட மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விடுதலையை தாங்க, அவர்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுங்க. எதை குறித்து அவங்க பாரப்பட்டு உம் இடத்துல நோக்கி ஜெபிக்கிறாங்களோ அந்த ஜெபத்தை கேட்கிற தேவன் அவர்களுக்காக நீங்க துணை நின்று யுத்தம் செய்து ஒரு விடுதலை நீங்க தருவீராகப்பா.
ஆமென்.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்படியா நீங்க விடுவிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதுக்காய் நமக்கு ஸ்தோத்திரம். என்னோட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஜெபத்தை நீங்க கேட்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கும் விடுதலை தந்து அப்பா நீ வெற்றி சிறக்க பண்ணுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிலுவையில வெற்றி சிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் உம்மை நம்பி விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே நீ வெற்றி சிறக்க பண்ணுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறப்பா. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.